بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت، كلا إنها كلمة هو قائلها. آمنا بالله، صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا اشتد الحر فأبردوا بالصلاة، فإن شدة الحر من فيح جهنم، أو كما قال صلى الله عليه وسلم. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத் தூதர், உலகை திருத்திய உத்தமர், நமது உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்களான சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவுத் தாபிஈன்கள், நல்லோர்கள், மேன்மக்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கோடை விடுமுறையிலே நம்முடைய பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே கோடை விடுமுறையை பயனுள்ள வகையில் கழிக்கக்கூடிய வகையில் இஸ்லாமிய வழிகாட்டல்கள் சிலவற்றை நான் இந்த உரையின் வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். கோடை விடுமுறை தொடங்கி சில நாட்கள் ஆகிவிட்டன. பொதுவாக விடுமுறை என்று சொன்னாலே நாம் அதை எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம் என்றால், ஓய்வில்லாத ஓய்வில் இருப்பதுதான் விடுமுறை என்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அதாவது ஓய்வாக இருந்து கொண்டே இருப்பது, ஓய்வுக்கு விடை கொடுக்காமல் தொடர்ந்து ஓய்விலேயே இருப்பது, உறக்கத்திலேயே இருப்பது, அர்த்தமில்லாத பொழுதுபோக்குகள், தேவையற்ற கொண்டாட்டங்கள், உல்லாசமான ஊர் சுற்றல்கள், இது போன்ற விஷயத்தை உள்ளடக்கியதுதான் விடுமுறை என்கின்ற ஒரு பிழையான புரிதலில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக நம்முடைய ஞாயிற்றுக்கிழமைகள் எப்படி கழிகின்றன என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்த்தால் நான் சொல்ல வரக்கூடிய இந்த விஷயம் எவ்வளவு தூரம் உண்மை என்பது நமக்கு தெரியும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதனாலேயே பல பேர் சனிக்கிழமை இரவு நெடுநேரம் வரை இரவில் விழித்திருக்கக்கூடிய பழக்கமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை என்பது அவர்களுக்கு காலையெல்லாம் தெரியவே தெரியாது. காலை உணவு என்பது அவர்களுடைய அகராதியிலே இருக்காது. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்ட்ரைட்டாக வந்து 12 மணிக்கு மேலே தான் எழுந்திருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு கால ஓட்டத்தில் மற்ற மக்களை பார்த்து சகவாசத்தினுடைய தோஷத்தினால் அந்த போக்கிலேயே போகக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு நமக்கு வந்திருக்கிறது. எனவே ஞாயிற்றுக்கிழமைகள் நமக்கு எப்படி கழிகின்றனவோ அப்படித்தான் பெரும்பாலும் இந்த கோடை விடுமுறையும் பல வீடுகளில் கழிகின்ற சூழல் இருப்பதை நாம் கேள்விப்படுகிறோம். எனவே அருமையான தோழர்களே, விடுமுறை குறித்த சரியான இஸ்லாமிய பார்வை என்ன, அதை எப்படி பயனுள்ள வகையில் நாம் பயன்படுத்திக் கொள்வது என்பதை உள்ளடக்கிய சில நினைவூட்டல்களை உங்களுக்கு நான் ஆரம்பத்திலே தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். முதலாவது ஒரு விஷயத்தை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சொல்வதனால் இஸ்லாத்தில் விளையாட்டே கிடையாதா, இஸ்லாத்தில் மகிழ்ச்சியே கிடையாதா, எல்லாம் கட்டுப்பாடோடு தான் இருக்க வேண்டுமா, எப்போ பார்த்தாலும் தொழுகை நோன்பு தானா, விக்கிரு தானா, மன மகிழ்ச்சிக்கான வேலைகள் இஸ்லாத்தில் இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். அப்படி ஒரு இறுக்கமான மார்க்கம் அல்ல இஸ்லாம் என்பது. இஸ்லாத்திலேயும் விளையாட்டு இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது, உல்லாசம் இருக்கிறது. ஆனால் ஒரு வரையறையோடு அவையெல்லாம் இருக்கின்றன என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய மனச்சோர்வை போக்கி மன மகிழ்ச்சியை உருவாக்கிக் கொள்வதற்கும் உற்சாகத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்குமான விளையாட்டுகளில் ஈடுபடுவதற்கு, அது மாதிரியான காரியங்களில் ஈடுபடுவதற்கு மார்க்கம் எந்த விதமான தடையையும் போடவில்லை. நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும் என்று நினைக்கிறேன். ஹந்தலா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார்கள். வந்தவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்கள்கிட்ட நாங்கள் வர்றோம், நீங்கள் எங்களுக்கு சொர்க்க நரகத்தை பற்றி நினைவூட்டுகிறீர்கள், மார்க்கத்தை பற்றி பேசுகிறீர்கள், மறுமையை பற்றி சொல்கிறீர்கள். இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் சொல்லும்போது எங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொன்னால், அப்படியே எங்கள் கண்ணுக்கு முன்னால் மறுமை தெரியுது, எங்கள் கண்ணுக்கு முன்னால் நரகம் தெரியுது, எங்கள் கண்ணுக்கு முன்னால் சொர்க்கம் தெரியுது.
அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு முன்னால் இருக்கும்போது அப்படிப்பட்ட உணர்வை பெறுகிறோம். ஆனால் உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெற்று வீட்டுக்கு போனால், எங்களுடைய மனைவி மக்களை பார்த்தால், எங்களுடைய வேலை வெட்டிகளில் ஈடுபட்டால் இதெல்லாம் எங்களுக்கு மறந்து போய்விடுகிறது. சொர்க்கம் நரகம் ஞாபகத்துக்கே வர்றதில்லை. உங்க முன்னாடி இருந்தால் கண்ணுக்கு முன்னால் தெரிஞ்ச சொர்க்கம் வீட்டுக்கு போனால் ஞாபகமே வரமாட்டேங்குது. வீட்டுக்கு போனால் சிந்தனையே வரமாட்டேங்குது மறுமையை பற்றி. அப்போ இது இரட்டை நிலைப்பாடு தானே, இது ஒரு நயவஞ்சகத்தனம் இல்லையா, நிஃபாக் இல்லையா? எனவே நான் நயவஞ்சனாக ஆகிவிட்டேன், முனாஃபிக்காக ஆகிவிட்டேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் வந்து சொன்னாங்க. நயவஞ்சகம்னா என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ள ஒன்றை மறைச்சிக்கிட்டு வெளியில வேற ஒன்றை சொல்றது. உள்ளுக்குள்ள இஸ்லாத்திற்கு எதிரான சிந்தனையை மறைத்துக் கொண்டு வெளியிலே முஸ்லீம் மாதிரி நடிக்கிறது, இதுக்கு பேர் தான் முனாஃபிக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ ரசூலுல்லாவுக்கு முன்னாடி இருந்தால் ஒரு நிலைமை, அவங்களுக்கு பின்னாடி வந்துட்டா வேற ஒரு நிலைமை. அப்போ இதுக்கு பேர் தான் நயவஞ்சகத்தனம் என்று அந்த சஹாபி ரசூலுல்லாட்ட கேட்குறாங்க. அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்தில் நீங்கள் இருக்கும்போது எந்த நிலைமையில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த நிலையில் நீங்கள் தொடர்ந்து நீடித்தால், லவ் ததூமூன அலா மா குன்தும் அலைஹி, என்னிடத்தில் இருக்கும்போது நீங்கள் இருக்கின்ற அதே நிலையில் தொடர்ந்து நீங்கள் இருந்து கொண்டிருந்தால் வானவர்கள் நீங்கள் போய் வரக்கூடிய பாதையில் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். உங்களுடைய பெட்ரூமுக்கு வந்து உங்கள்கிட்ட கை கொடுப்பாங்க, உங்களுடைய சபைகளுக்கு வந்து உங்கள்கிட்ட கை கொடுப்பாங்க. ஆனால் எப்போதும் ஒரு முஸ்லிமால் அப்படி இருக்க முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலாக்கின் சாஅத்தன் ஃபசாஅத்தன், ஒரு மூமின் எப்போதும் அதே நிலைமையில் நீடிக்க முடியாது. இப்படியும் அப்படியுமாகத்தான் இருப்பார். இப்படி கொஞ்ச நேரம் இருப்பார், அப்படி கொஞ்ச நேரம் இருப்பார். அப்படி இருக்கிறதுனால அது நயவஞ்சகத்தனம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லா நேரத்திலையும் மறுமை சிந்தனையே, எல்லா நேரத்திலையும் தொழுகையே, எல்லா நேரத்திலையும் திக்ரே, மார்க்கம் அப்படி சொல்லவே இல்லை. 24 மணி நேரம் நீங்கள் தொழுதுகிட்டே இருக்கணும், வருஷம் ஃபுல்லாக நீங்கள் நோம்பு வச்சுக்கிட்டே இருக்கணும், எப்போதும் நீங்கள் தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், மார்க்கம் சொல்லவே இல்லை. இபாதத்துகளுக்கு என்று ஒரு வரையறையை இஸ்லாம் ஏற்படுத்தி இருக்கிறது. அப்ப எனவே ஒரு நேரத்தில் இப்படி இருந்தால் வேறொரு நேரத்தில் வேறொரு மாதிரியாகத்தான் மனிதன் இருப்பான். அப்படி இருப்பது நயவஞ்சகத்தனம் கிடையாது. எனவே அது இஸ்லாம் தான். எனவே நீங்கள் வீடுகளில் போனால் உங்களுடைய மனைவி மக்களோடு விளையாடுவது என்பது அது இஸ்லாத்திற்கு எதிரான காரியம் அல்ல என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனவே மன மகிழ்ச்சி அடைவதும் உற்சாகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி விளையாடுவதும் மார்க்கம் அங்கீகரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமேயானால் அதில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை நாம் ஆரம்பத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இஸ்லாத்தில் விடுமுறையை கழிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கட்டுப்பட்டித்தனமான ஒரு மார்க்கமா இது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிடக்கூடாது. இஸ்லாத்தில் இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மகிழ்ச்சியும் நம்முடைய விளையாட்டும் நம்முடைய பொழுதுபோக்கும் மார்க்கம் அங்கீகரித்த அந்த வரையறைக்குள்ளே இருக்க வேண்டும். அந்த பிரேமை தாண்டி போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் இஸ்லாம் பார்க்கும். ஆரம்பத்தில் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். கோடை விடுமுறை என்று நாம் சொன்னோம். பொதுவாக உலகத்திலே கோடை காலத்தில் தான் பள்ளி ஆண்டு நிறைவு, கல்லூரி ஆண்டு நிறைவு விடுமுறை விடுவது பழக்கமாக இருக்கிறது. எல்லா இடத்துலையும் அப்படிதான் பெரும்பாலும் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த நேரத்தினுடைய வெயில் கொடுமை, வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். எனவே அந்த நேரத்தில் பிள்ளைகளை, மாணவர்களை வர சொல்லி வீட்டுக்கு அனுப்புறதுங்கிறது அது ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால உலகம் முழுக்க கோடை விடுமுறை என்பது பள்ளி நிறைவு விடுமுறையாக அனுசரிக்கப்படுவதை பார்க்கிறோம். மதரசாக்களில் கூட சில மதரசாக்களில் இந்த கோடை காலத்தில் வழமையாக பாடம் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துக்கு முன்னாலேயே கிளாஸ் ஆரம்பித்து பகலோடு முடிச்சிருவாங்க. மத்தியானத்துக்கு பிறகு பாடம் இல்லை, எல்லா பிள்ளைகளையும் தூங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த வெயில் கொடுமைக்காக வேண்டி அவ்வாறு ஓய்வு கொடுப்பது அப்படிங்கிற பழக்கம் மதரசாக்களில் கூட இருக்கிறது. ஹதீஸில் வரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதஸ்தத்தல் ஹர்ரு ஃபஅப்ரிது பிஸ்ஸலாம், கடுமையான வெப்பம் அடித்தால், வெயில் அடித்தால் அந்த நேரத்தில் நீங்கள் தொழுகையை குளிராக்கிக் கொள்ளுங்கள், சற்று வெயில் தணிந்ததற்கு பிறகு தொழுங்கள் என்று சொன்னார்கள். ஏன் அப்படின்னா அதுக்கு காரணத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஇன்ன சித்தத்தல் ஹர்ரி மின் ஃபைஹி ஜஹன்னம், கடுமையான வெப்பம் என்பது நரகத்தின் வெம்மையால் ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. நரகத்தின் வெம்மையால் ஏற்படுகிறது. அது எப்படி நரகத்தினுடைய வெம்மையால் ஏற்படுகிறது? ரசூலுல்லாஹ் அதுக்கு விளக்கமும் சொன்னாங்க. இஸ்தக்கத்தின் நாரு இலா ரப்பிஹா, நரகம் இறைவனிடத்தில் ஒரு முறையீடு செய்தது, ஒரு கோரிக்கை வச்சுச்சு. என்ன சொல்லுச்சு? யா ரப்பி அக்கல பாதி பாலன், இறைவா என் ஒரு பகுதியை இன்னொரு பகுதி தின்று விடுகிறது, என்னுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதியை அழிக்கிறது, கடுமையான வெப்பத்தினால் நான் பாதிக்கப்படுகிறேன், கடும் குளிரினாலும் நான் பாதிக்கப்படுகிறேன், என்னுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதி தின்று விடுகிறது, அழித்து விடுகிறது அப்படின்னு சொல்லி இறைவனிடத்தில் முறையீடு செய்தது. அப்பொழுது அல்லாஹ் நரகத்திற்கு 2 முறை மூச்சு விட்டுக் கொள்வதற்கு அனுமதி கொடுத்தான். அதினலஹா பி நஃபசைனி, 2 முறை மூச்சு விடுவதற்கு அனுமதி கொடுத்தான். நஃபசுன் பி சித்தாயி வ நஃபசுன் பி சைஃபி, கோடை காலத்தில் ஒரு முறை மூச்சு விடுவதற்கும் குளிர்காலத்தில் ஒரு முறை மூச்சு விடுவதற்கும் நரகத்திற்கு அனுமதி கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கோடை காலத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கடும் வெப்பம் என்பது நரகம் விடுகின்ற அந்த மூச்சினால் ஏற்படுகிறது. அதே போல குளிர்காலத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கடும் குளிர் என்பது அது நரகத்தினுடைய மூச்சின் விளைவாக ஏற்படுகிறது என்று சொன்னார்கள். நீங்க இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. நரகம்னாலே நம்ம வெப்பம்னு தானே கேள்விப்பட்டிருக்கோம். நரகத்தினுடைய வெப்பம் எவ்வளவு மோசமானது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் இந்த உலகத்தில் பயன்படுத்தக்கூடிய நெருப்பானது நரகத்தினுடைய நெருப்பின் 70 பங்கில் ஒரு பங்கு என்று சொன்னார்கள். 70 பங்கில் ஒரு பங்கு. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகம் முழுக்க மனித படைப்பினங்கள் பயன்படுத்த தொடங்கிய நெருப்பிலிருந்து கடைசி உயிரினம் பயன்படுத்தக்கூடிய நெருப்பு வரை எவ்வளவு நெருப்பு இந்த உலகத்தில் உள்ளதோ அது எல்லாம் ஒரு பங்கு தான். அதோடு சேர்த்து இன்னும் 69 பங்கு சேர்த்தால்தான் நரகத்தினுடைய நெருப்பின் வெம்மை ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு வெம்மை உள்ள அந்த நரகத்தினுடைய மூச்சினால் இந்த கடுமையான வெப்பம் ஏற்படுகிறது என்று சொன்னார்கள். அதுபோல அதே நரகத்தினுடைய அந்த மூச்சினால் கடும் குளிரும் ஏற்படுகிறது என்று சொன்னாங்க. குளிருக்கும் வெப்பத்துக்கும் சம்பந்தம் இல்லை நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். சூடான ஐஸ்கிரீம்னு ஒன்று உலகத்தில் கிடையாது. அப்போ நெருப்பும் குளிரும் வேறு வேறு என்று நினைக்கிறோம். ஆனால் இறைவன் நரகத்தின் ஒரு பகுதியில் கடும் குளிரினாலும் சில பேரை தண்டிப்பான் என்று குர்ஆனில் சில வசனங்கள் வருகின்றன. நரகவாசிகளுடைய பானத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவர்களுக்கு ஹமீமும் இருக்கிறது, கஸ்ஸாக்கும் உள்ளது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹமீம் என்று சொன்னால் கடுமையாக கொதிக்க வைக்கப்பட்ட நீர் என்று பொருள். கஸ்ஸாக் என்று சொன்னால் நரகவாசிகளுடைய சீல் சலம், அந்த ஊன் நீர் இருக்கு பாருங்க, அது கடும் குளிராக இருக்கும். கடுமையாக குளிரூட்டப்பட்ட அந்த நரகவாசிகளுடைய சீல் சலம் ஊன் நீர் இதுவும் அவர்களுக்கு புகட்டப்படும், நரகவாசிகளுக்கு புகட்டப்படும் என்று சொன்னார்கள். அப்போ நரகத்தினுடைய ஒரு பகுதியில் குளிராலும் தண்டனை இருக்கிறது என்பதை குர்ஆன் சுட்டிக்காட்டுகிறது. எனவே அருமையான தோழர்களே, கடும் குளிரும் கடும் வெப்பமும் நரகம் விடுகிற மூச்சினுடைய வெம்மையால் ஏற்படுகிறது என்று சொன்னாங்க. எனவே இந்த ஹதீஸிலிருந்து தான் இமாம்கள் சட்டம் என்ன எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, வெப்ப காலங்களில் கோடை காலங்களில் லுஹுர் தொழுகையை மட்டும் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா சற்று வெயில் தணிந்ததற்கு பிறகு தொழுது கொள்ளுங்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு 2:30 மணிக்கு மேலே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பது போல நமக்கு மார்க்கத்தில் சட்டம் இருக்கிறது. ஆனால் இது வந்து லுஹுர் தொழுகை தான் பொருந்துமே தவிர ஜும்மாவுக்கு இது பொருந்தாது. ஜும்மா என்பது வழமையான அந்த டயத்தில் தான் தொழணும். லுஹுருக்கு மட்டும் இப்படி ஒரு வரைமுறையை மார்க்கம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அருமையான தோழர்களே, அப்போ தொழுகையில் அல்லாஹ் நமக்கு சலுகை கொடுக்குறான்.
நரகத்தினுடைய வெம்மையால ஏற்படுதுன்னு சொல்றான். அப்ப அப்படியான ஒரு கோடை காலத்தில் நம்முடைய பிள்ளைகள் வெயிலில் சுற்றி கொண்டிருப்பதை, வெயிலில் திரிந்து கொண்டிருப்பதை நாம் கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை பெற்றோர்கள் நாம் உணர வேண்டும். ஏன்னா அது மோசமான ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் கூட இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்த்தால் இந்த வாரத்துக்குள்ள கிட்டத்தட்ட 46 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 115 டிகிரி வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதாக தகவல் வருகின்றன. 104 105 தாங்க முடியல, 115 வந்தால் எங்கே போறதுன்னு தெரியல. எனவே அருமையான தோழர்களே, முதலாவது இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனுபவிக்கக்கூடிய வெப்பத்திற்கும் நரகத்தின் வெம்மைக்கும் தொடர்பு இருக்கிறது என்கின்ற புள்ளியை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே பிள்ளைகளை வெளியிலே தெரிய விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. முதலாவது விஷயம். அடுத்து, விடுமுறை என்று வந்துவிட்டாலே ஓய்வு என்பது மிக முக்கியமானது. ஓய்வை அல்லாஹு தஆலா நிஅமத் என்று குறிப்பிடுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரெண்டு நிஅமத் இருக்குது, மக்களுக்கு அதனுடைய அருமையே புரியுறது இல்லை, எல்லாம் ஏமாந்து போறாங்க. அது இருக்கும்போது பயன்படுத்தி கொள்ளாமல் அதை கைவிட்டு விட்டு அதற்கு பிறகு தங்களை தாங்களே நொந்து கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ். பெரும்பாலான மக்கள் ரெண்டு நிஅமத்துகள் விஷயத்தில், ரெண்டு அருட்கொடைகள் விஷயத்தில் ஏமாற்றத்திற்கு ஆளாகிறார்கள். அந்த ரெண்டு நிஅமத்து என்ன தெரியுமா? அஸ்ஸிஹத்து, உடல் ஆரோக்கியம். ரெண்டாவது அல் ஃபராக், ஓய்வு என்று சொன்னார்கள். நாம ஆரோக்கியத்தோடு இருக்கின்ற வரைக்கும் நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்பது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, நம்ம யாருக்கும் தெரியறதில்லை. இன்றைக்கு காலையில் எழுகிறோம், கை வேலை செய்கிறது, கால் வேலை செய்கிறது, கண் வேலை செய்கிறது, எல்லா உறுப்பும் எப்போதும் எப்படி வேலை செய்யுது அது மாதிரி செய்யுது. காலையில் எழுகிறோம், இறைவா இன்றைக்கு காலையில் எழுகிற போது என்னுடைய உடல் முழுவதையும் சீராக இயங்க வைத்திருக்கிறாய், எனவே உனக்கு நன்றி என்று நாம் எத்தனை பேர் சொல்கிறோம்? அதை நாம் மறந்து விடுகிறோம். அதே போல இறைவன் நமக்கு ஓய்வை தருகிறான். ஓய்வுனா என்ன அர்த்தம்? பணிச்சுமை இல்லாத நிலை, பிஸி இல்லாத நிலைக்கு பேர் தான் ஓய்வுன்னு சொல்றது. ஒரு மனுஷனுக்கு பணிச்சுமை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிஸி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் மண்டையை பிச்சுக்கிறணும். அவன் வந்து அவனுக்கு மனசு படபடுத்து கொண்டே இருக்கும். எந்த வேலையை முதல்ல செய்யுதுன்னு தெரியாது. கொஞ்சம் ஒரு சின்ன கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு டேபிள், அதுக்கு முன்னாடி ஒரு சேரு, அந்த சேர்ல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். அந்த டேபிள் ஃபுல்லா பல கோப்புகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. பணிச்சுமைக்கான ஒரு குறியீடாக நான் சொல்கிறேன். எதை முதல்ல செய்யறது, எதை ரெண்டாவது செய்யறது, மனசு முழிப்பானா இல்லையா? உண்மையிலேயே அது ஒரு பெரிய நரகம், அது நரக வேதனை அது. ஆனால் அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஒரு மனிதருக்கு கொடுப்பது என்பது நிஅமத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே உங்களுடைய பணிச்சுமை இல்லாத நிலை இருக்கும் போதே உங்களுடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். 5 விஷயத்திற்கு முன்னால் 5ஐ பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
பணிச்சுமை வருவதற்கு முன்பு உங்களுடைய ஓய்வை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணிச்சுமை வந்துருச்சு, உங்களுக்கு அதிர்ச்சி தான் ஏற்படும், படபடப்பு தான் ஏற்படும், பரபரப்பாக நீங்கள் இருப்பீர்கள். எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி ஓய்வு நேரத்தை நீங்கள் சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். அருமையான தோழர்களே, நேரம் என்பது நம்முடைய ஆயுள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நேரம்ங்கிறது வேற பொருள் அல்ல, நம்முடைய ஆயுள். ஒரு நாளைக்கு நாம் காலண்டரில் ஒரு தேதியை கிழிக்கிறோம் பாருங்க. நாம கிழிக்கிறது ஒரு தேதி அல்ல, ஒரு பேப்பர் அல்ல, நம்முடைய ஆயுளின் ஒரு நாளை கிழிக்கிறோம் என்று பொருள். ராபியத்துல் அதவியா என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேச பெண்மணி இருந்தார்கள். இமாம் சுஃபியானு ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்த்து சொன்னார்கள், இன்னமா அன்த ஐயாம், நீங்கள் யார் என்றால் சில நாட்கள் தான். நீங்க யாரு? நீங்கள் சில நாட்கள். ஒவ்வொரு நாள் கழியும் போதும் உங்களில் ஒரு பகுதி கழிந்து கொண்டே இருக்கிறது. நேற்று இருந்த அதே நிலையில் இன்றைக்கு நான் இல்லை. இன்றைக்கு நான் எந்த நிலையில் இருக்கிறேனோ அதே நிலையில் நாளைக்கு இருக்க மாட்டேன். நாளைக்கு நான் எந்த நிலையில் இருக்கிறேனோ அதே நிலையில் அடுத்த ஆண்டு இருக்க மாட்டேன். ஏனென்றால் என்னில் ஒரு பகுதி கழிந்து கொண்டே வருகிறது. நேரம் போக போக, நாள் செல்ல செல்ல நாமும் மறுமையை நோக்கி போய்கொண்டே இருக்கிறோம், மரணத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறோம். அப்ப எனவே நாம் யார்? பெரிய ஹாஜியார் கிடையாது, பெரிய தொழிலதிபர் கிடையாது, பெரிய இமாம் சாப் கிடையாது. நாம் எல்லாம் சில நாட்கள் தான். நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய ஆயுள் என்பது நாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற பிச்சை. ஒரு நாள் கழியும் போது நமக்கு என்ன செய்யும்? நாள் கழிந்து கொண்டே இருக்கிறது. தினம்தோறும் நாம் காலையில் விழித்தெழும் போது நம்முடைய அக்கௌண்ட்ல 1440 நிமிடத்தை அல்லாஹ் தஆலா நம்முடைய அக்கௌண்ட்ல கொண்டு வந்து போட்டுறான். ஆனால் என்ன ஒரு விஷயம், அந்த 1440 நிமிடத்தையும் நாம் பயன்படுத்தினாலும் அது செலவாகும், பயன்படுத்தாமல் விட்டாலும் செலவாகிவிடும். அதை அப்படியே செலவழிக்காம மிச்சம் வச்சு மறுநாள் அக்கௌண்ட் கொண்டு போனாமா கொண்டு போக முடியாது. அன்றைக்கு வழங்கப்பட்ட 1440 நிமிடங்கள் அவ்வளவுதான், முடிந்து போய்விட்டது. அதை செலவழிக்காம விட்டோம்னாலும் திரும்ப அதை ரிட்டர்ன் பண்ணிக்கிற முடியாது. அப்ப எனவே அருமையான தோழர்களே, நேரம் பொன் போன்றது என்று சொல்வார்கள். இல்லை இல்லை, பொன் திருடு போனாலும் வேற காசு கொடுத்து வாங்கிக்கிறலாம். ஆனால் கொடுத்த கழிந்து போன நேரத்தை காசு கொடுத்து வாங்குவதற்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு பணக்காரனும் பிறக்கவே இல்லை. இதுவரைக்கும் பிறக்கல, இனிமேலும் பிறக்க முடியாது. அப்போ காலம் என்பது மிக முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஓய்வில் நாம் அதிகப்படியான ஓய்வு, அதிகப்படியான உறக்கம், அதிகப்படியான பொழுதுபோக்கு என்று நாம் ஈடுபட்டு கொண்டே இருந்தால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கக்கூடிய நேரம், ஓய்வை நாம் காலால் எட்டி உதைக்கின்றோம் என்று பொருள். எனவே அதை சரியாக பயன்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதை தயவு செய்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த வகையில் அருமையான தோழர்களே, நாம் இதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், சில காரியங்கள் இருக்கின்றன. அந்த காரியங்களில் நம்முடைய பிள்ளைகளை ஈடுபடுத்துவதை ஒவ்வொரு பெற்றோரும் உறுதி செய்ய வேண்டும். முதலாவது விஷயம், நான் எப்போது பேசினாலும் இந்த விஷயத்தை தான் முதலாவது சொல்லுவேன், குர்ஆன் ஓதுதல். இந்த காலத்தில் உங்களுடைய பிள்ளைகளை குர்ஆன் ஓத சொல்லுங்கள். ஏற்கனவே ஓத தெரிந்திருந்தால் அவர்களை ஓதச் சொல்லுங்கள். ஓத தெரியாவிட்டால் ஓத கற்றுக்கொள்வதற்கான காலமாக இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ள அவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டுங்கள். அதே போல ஓத தெரிந்தவர்களாக இருந்தால் காலை மாலை குர்ஆன் ஓதுவதோடு சில சூறாக்களை மனனம் செய்ய சொல்லுங்கள், சில ஹதீஸ்களை மனனம் செய்ய சொல்லுங்கள். இந்த மாதிரியான மார்க்க ரீதியான ஈடுபாடுகள் இந்த காலத்தில் நாம் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறோம். அதே போல சில இடங்களில் கோடை கால இஸ்லாமிய வகுப்புகள் நடைபெறும். அது வாய்ப்பு இருந்தால் அதிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கான அந்த முயற்சியிலும் நாம் ஈடுபடலாம். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, அருமையான தோழர்களே, விடுமுறை என்று வந்துவிட்டாலே எங்காவது சுற்றுலா செல்வது என்கின்ற மனோபாவம் எல்லோரிடத்திலேயும் இருக்கும். தவறு அல்ல, செல்லலாம். ஆனால் அதற்கு ஒரு வரையறை இருக்கிறது. மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை மீறி நம்முடைய சுற்றுலா அமையக்கூடாது. சுற்றுலா என்பது சில நல்ல நோக்கங்களுக்காக அமைவது என்பது விரும்பத்தக்க விஷயம். அந்த வகையிலே நம்முடைய பயணத்தை வாய்ப்புள்ளவர்கள், வசதி உள்ளவர்கள் உம்ராவாக ஆக்கிக் கொள்ளலாம். உம்ராவாக ஆக்கிக் கொள்ளலாம். வேறு எங்கோ ஒரு நாட்டுக்கு போய் அங்கே வந்து கண்ட கண்டதையெல்லாம் பார்த்துட்டு வந்து நம்முடைய ஈமான கெடுத்துக்கிட்டு நம்முடைய தக்குவாவை நாசப்படுத்திக்கிட்டு வர்றதை விட, கண்ட கண்டதையெல்லாம் சாப்பிட்டுட்டு வர்றதை விட ஒரு நல்ல இடத்துக்கு போறது, நன்மைகளை அதிகமாக தரக்கூடிய பெறக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள ஒரு இடத்துக்கு போறது அப்படிங்கிறத நம்முடைய பயணமாக வைத்துக் கொள்ளும் போது அது மிக சிறப்பானதாக இருக்கும். வாய்ப்புள்ளவர்கள் இதை செய்யலாம். குறைஞ்சபட்சம் என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னா, நம்முடைய சுற்றுலாக்களை உறவினர்களை சந்திப்பது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தை முன்வைத்து நாம் அதை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா உறவுகளை அரவணைப்பது என்பது மாபெரும் நற்செயல் என்று திருக்குர்ஆன் சுட்டிக்காட்டுகிறது. உறவுகளை ஒருவர் முறித்தால் அவர் மிகப்பெரிய குழப்பவாதி என்று குர்ஆன் சொல்கிறது. அவர் மீது அல்லாஹ்வினுடைய சாபம் ஏற்படும் என்று குர்ஆன் சொல்கிறது. நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுது. அப்போ அந்த உறவுகளை ஒருவர் அரவணைப்பதற்காகவும் அவர்களோடு உள்ள உறவை பசுமைப்படுத்திக் கொள்வதற்காகவும் ஒருவர் முயற்சித்தால், அதற்காக காசு பணங்களை செலவழித்தால், அதற்காக பயணம் மேற்கொண்டால் நிச்சயமாக நாம் மேற்கொள்ளக்கூடிய பயணம் கூட நன்மையை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக மாறும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அந்த வகையில் நம்முடைய பயணங்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். மூணாவது விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னார் அருமையான தோழர்களே, இந்த காலகட்டத்தில் வேறு ஏதாவது நல்ல அறிவுகளை கற்றுக்கொள்வதற்கு, கலைகளை கற்றுக்கொள்வதற்கு, திறன்களை வளர்த்துக் கொள்வதற்கான பயிற்சி காலமாக நாம் இதை பயன்படுத்தலாம். உதாரணத்திற்கு ஒரு கம்ப்யூட்டர்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு கோர்ஸ்னு வச்சுக்கோங்க, அதை முடிக்க சொல்லலாம். அதற்கான ஒரு சூழ்நிலைகளை இப்போது நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அடுத்தடுத்து இன்னைக்கெல்லாம் எப்படின்னு சொன்னால், யார் வந்து அப்டேட்டாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும்.
எல்லாரையும் போல போய் கல்லூரியில் போய் சேர்ந்து ஒரு டிகிரியை முடிச்சுட்டு வெளியில் வந்தால் அதே கேட்டகரியில் லட்சம் பேர் இருப்பாங்க. யாருக்கு வேலை கிடைக்கும்? யார் ஸ்பெசிஃபிக்காக, யார் தனித்தன்மையோடு படித்து முடிக்கிறார்களோ, கூடுதல் திறமையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப எனவே இந்த காலகட்டங்களை அப்படிப்பட்ட தனித்திறன்களை வளர்த்துக் கொள்வதற்கான காலகட்டமாக நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்னொன்று கூட செய்யலாம். விளையாட்டு மேல சில பிள்ளைகளுக்கு மோகம் இருக்கும். எனவே அவர்கள் பெறக்கூடிய அந்த திறன் என்பது உடல் சார்ந்த திறனாக கூட இருக்கலாம். உதாரணமாக தற்காப்புகளை கற்றுக் கொடுக்கலாம். ஒரு ஒரு குங்ஃபு, ஒரு மல்யுத்த கலை, ஒரு கம்பு சுத்துற கலை இன்றைக்கெல்லாம் தேவைப்படுது. அது இன்றைக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம்கள் நிறைந்து வாழக்கூடிய பகுதியிலே சில விஷமிகள் அல்ல சில சமூக விரோதிகள் கலவரங்களை ஏற்படுத்தி விடுகிறார்கள். இப்போ நாம உடல்நிலையில் தயாராக இருந்தால் தற்காப்பு அடிப்படையிலே சில சேதாரங்களை தவிர்க்க முடியும். நம்முடைய பிள்ளைகளுக்கு அது தேவையானதாகவும் இருக்கிறது. எனவே அவர்களுக்கு நல்ல நீச்சல் பயிற்சி கொடுக்கலாம், அந்த மாதிரியான இடங்களுக்கு போகலாம். அல்லது இது போன்ற உடல் திறனை அதிகப்படுத்தக்கூடிய அந்த மாதிரியான கலைகளை கற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழலாக, ஒரு காலமாக நாம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் அருமையான தோழர்களே, விடுமுறை என்பது அது காலத்தின் தேவையால் வழங்கப்படுகிறதே தவிர அது விட்டு விட்டார்கள் என்பதனாலேயே அது வீணாக கழிக்கப்பட வேண்டியது என்கின்ற அந்த மனோபாவத்தை தயவு செய்து நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லா காலங்களிலும் கூட அந்த காலகட்டங்களிலேயும் விடுமுறை காலகட்டங்களிலேயும் நமக்கு கடமை இருக்கிறது. அல்லாஹ்வை தொழ வேண்டிய கடமை இருக்கிறது, உறவுகளை நாம் கவனிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அதே போலத்தான் எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும். எனவே அருமையான தோழர்களே, இஸ்லாத்தினுடைய பார்வையிலே விடுமுறை என்பது இப்படி நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய, திறன்களை வளர்த்துக் கொள்ளக்கூடிய அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் கழிக்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய ஒவ்வொரு நேரத்தையும் நன்மைக்குரிய நேரமாக ஆக்கி தந்துள் புரிவானாக. பொழுதை போக்குதல் என்கின்ற அந்த நிலையிலிருந்து பொழுதை அல்லாஹு தாலா நன்மையான பொழுதுகளாக நமக்கு அல்லாஹு தாலா மாற்றித் தருவதற்கு கிருபை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே துவா செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.